அனைவருடைய பெயர் மற்றும் முழு விவரங்களும் புகைப்படத்துடன் இருக்கும். சரிபார்த்து கொண்டு மாற்றம் ஏதும் இருந்தால் கீழே உள்ள படிவத்தில் மாற்றி எழுதி திருத்திக் கொள்ளலாம். முதல் படிவத்தை அனைவரும் நிரப்ப வேண்டும். இரண்டாம் படிவத்தை 1987க்கு முன்பு பிறந்தவர்கள் மட்டும் நிரப்ப வேண்டும். மூன்றாவது படிவத்தில் அனைவரும் பதிவு செய்த உறவினர்களின் விவரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இதில் உள்ள அனைத்தையும் நிரப்பவும். மேலும் இதில் உள்ள 1987 பின் பிறந்தவர்கள் இதில் நிரப்பிய தந்தை, பாதுகாவலர் விவரத்தை மூன்றாவது படிவத்தில் நிரப்ப வேண்டும். 1987க்கு முன் பிறந்தவர்கள் இந்த படிவத்தை முந்திய SIR படிவம் படி நிரப்ப வேண்டும். மேலும் இதில் நிரப்பிய தந்தை, பாதுகாவலர் விவரத்தை மூன்றாவது படிவத்தில் இவர்கள் நிரப்ப வேண்டும். 1987 முன் பிறந்தவர்கள் அதில் நிரப்பிய உறவினரின் பதிவையும், 1987 பின் பிறந்தவர்கள் அவர்கள் பதிவு செய்த உறவினரின் பதிவையும் நிரப்ப வேண்டும். நிரப்பிய பின்பு அருகில் இருக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம் வாங்கி ஒன்று உங்களுக்கும் மற்றொன்று அவர்களிடமும் கொடுக்க வேண்டும்.